அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். என்னுடைய வாழ்க்கை பணிகளில் நான் பிறந்த தமிழ்நாட்டுக்கும் என்னுடைய தாய்மொழியாகிய தமிழுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற கருத்தில் சில பணிகள், என்னுடைய பணிகள் தமிழ் சார்ந்த பணிகளாக இருக்கும். நான் பிறந்த இந்திய நாடு அப்படிங்கிற தேசப்பற்றுக்கு அடையாளமாக இந்த தேசம் முழுமைக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் பல்வேறு செய்திகள் இவற்றையெல்லாம் இணைத்து என்னுடைய பேச்சிலும் எழுத்திலும் பல செய்திகளை உங்களுக்கு பல முறை நான் வழங்கியிருக்கிறேன். நான் பிறந்த மொழிக்கும் இனத்துக்கும் அதே மாதிரி என்னுடைய பாரத பூமி என்று நான் கருதுகிற என்னுடைய நாட்டு தாய் நாட்டுக்கும் பணிகள் செய்வது போல உலகம் முழுமைக்கும் கூட சில பணிகள் நான் செய்கிறேன். என்னுடைய பெருமைக்கு சொல்லலை, அதாவது சில வகுப்புகள். என்ன வகுப்புகள்? ஒரு பெற்றோர் எப்படி இருக்கணும், ஒரு குழந்தை எப்படி இருக்கணும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு முன்பு தன்னை எப்படி தகுதிப்படுத்திக்கணும், திருமணம் செய்து கொண்ட பிறகு அவர்கள் தங்களை எப்படி தகுதிப்படுத்திக்கணும், இந்த மாதிரியானது பொருளாதார ரீதியாக, உறவுகளை பேணுவதன் ரீதியாக, அப்படி அது ஒரு பக்கம். அது எல்லாருக்கும் மதம் இனம் எல்லாம் கடந்து பயன்படக்கூடிய பணிகள் அப்படின்னு என்னை பல்துறையில் பணிபுரிவது என்று வகுத்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம். இப்போ தமிழ்னு ஒன்றில் நிற்கிறவங்களுக்கு தேசம்ங்கிறது கொஞ்சம் இடைவெளியாக இருக்கும். தேசம் அப்படிங்கிறத பற்றி பெரிதாக பேசுகிற பல பேருக்கு தமிழ் மொழின்னு பேசுவது குறுகலாக தெரியும். அது மாதிரி என்னுடைய வழிபடு பாதை என்று வந்தால் இந்து மதம். ஆனால் இந்து மதத்தில் இருப்பதாலே உலகம் முழுமையும் மனிதன் சிந்திக்க வேண்டிய ஆன்மீகம் என்பதற்கு நான் எதிரி அல்ல, அது ஞான மார்க்கம். அதன் வழியும் பயணிக்கணும்னு ஒரே வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் பூரணமாக இருப்பது அப்படிங்கிற ஒரு தெளிவோடு கூட என்னுடைய வாழ்க்கையை நான் வகுத்து கொண்டிருப்பது என்னை தொடர்ந்து கவனிக்கிறவர்களுக்கு மட்டுமே தெரியும். இப்போ நான் சார்ந்த சமயத்துக்கு சில பணிகள் செய்யணும். அதில் சமய பத்திரிகை அப்படின்னு போய் பார்த்தா நான் சமய பத்திரிகைகளுக்கு ஆசிரியராகவே கூட பணிபுரிந்திருக்கிறேன். அப்புறம் அதை விட்டு நான் விலகியும் இருந்திருக்கிறேன். அதற்கு பல காரணங்கள். சமய பத்திரிகைகளை பார்த்தா மக்களுக்கு அறிவூட்டக்கூடிய வகையில், அவங்களுடைய தரத்தை உயர்த்தக்கூடிய வகையில் சமயத்தின் ஒரு சிறந்த ஆழ்ந்த உண்மையான சில பகுதிகளை பற்றி தெரியக்கூடிய வகையில் பல செய்திகள் இல்லை. வெறும்னு ஒரு நம்பிக்கையை வளர்க்குறது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு புள்ள பிறக்கும், அங்கே போயிட்டு வந்தால் வீடு கிடைக்கும், அப்புறம் இங்கே நீங்கள் இந்த மாதிரி ஒரு சாமியார் படத்தை போட்டு இவர் அருள்வாக்கு சொல்கிறாரு, எல்லாம் அவங்கக்கிட்ட காசு வாங்கிக்கிறது. அந்த சாமியார்கிட்ட கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் பணம் வாங்கிக்க வேண்டியது. அப்படி மக்களுக்கு இதெல்லாம் நன்மையா, மக்களுக்கு இதெல்லாம் பயன்படுமா, மக்கள் இதில் உருப்பிடுவார்களா, அவங்க வாழ்க்கை இதில் உயருமா அப்படிங்கிற அக்கறையெல்லாம் ஒரு 80% பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இல்லை. என்னத்தையோ பண்ணி மக்களை ஏமாற்றி எப்படியாவது நாம் காசு சேர்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறாங்களே ஒழிய, மக்களுக்கு இது உண்மையிலேயே என்ன வகையில் பயன்படும், இதில் வரலாற்று ஆவணம் என்பது எந்த பகுதியில் இருக்குது. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுங்க, இறைவனை கும்பிடணும், இறைவியை வணங்கணும், அது ரைட். அதே கோயில் எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனிக்கணும். அந்த கல்லில் சிற்பத்தில் என்ன நுட்பம் இருக்குது அப்படிங்கிறத கவனிக்கணும். திருநெல்வேலிக்கு போனால் 7 ஸ்வரங்களையும் வாசிப்பதற்கு கல்லில் ஒரு தூண் இருக்குது. நம்ம நினச்சி பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். அதை தட்டினீங்கன்னா சரிகம பதனி வரும் கல்லில். அந்த சிற்பி அப்போ எவ்வளவு நுட்பமாக அந்த காரியத்தை பண்ணியிருக்கணும். கல்லில் நாதம் வரும்படியாக ஒரு சிற்பி, அதை நாம் அந்த புரிஞ்சுக்கணுமா இல்லையா? கிருஷ்ணாபுரம் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா சில சிற்பங்கள் இருக்குது. காலில் நகத்தினுடைய அந்த தன்மை, அந்த பளபளப்பு, அப்புறம் கெண்டைக்கால் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, ஆடு சதை, அந்த பகுதியில் நரம்பு புடைச்சிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு வெயிட் தூக்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா நரம்பு புடைச்சிக்கிட்டு இருந்தா, அப்படியெல்லாம் சிற்பம் இருக்குது. இவைகளெல்லாம் பல பேர் பார்க்குறதே இல்லை. நேராக போனோமா, தேங்காய் பழம் கொடுத்தோமா, நாம் தேங்காயை நம்மளே தின்னோமா, திரும்பி வந்தோமா, ஒரு குறுகுன வட்டத்துக்குள்ளேயே போகிறாங்க. அவங்களுக்கு கலை, நாட்டியம், இசை, சிற்பம், நுட்பம் இப்படி எல்லாத்தையும் சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேட்கை. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். முன்ன என்னால் நிறைய இடங்களுக்கு பயணித்து வர முடிஞ்சது, நிறைய என்னால் முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்த்துட்டேன். இப்போது வேறு ஒரு பணி செய்யலாம் அப்படின்னு இது வரைக்கும் நான் சேகரித்த நல்ல பல செய்திகளை மக்களுக்கு எழுத்து மூலமாக அப்படியே கொண்டு போகலாம். இப்போ புஸ்தகம் படிக்கிற பழக்கம் போயிடுச்சு. புஸ்தகம் படிக்கிற பழக்கம் போயிடுச்சுன்னு சொன்னால் அதுக்காக என்ன பண்ண முடியும்? அச்சுக்கு போனதுன்னா பெரிய செலவு, அச்சு நச்சு நச்சு பிடிச்ச வேலை. ஒரு ப்ரெஸ்ஸில் கொடுத்து பிரிண்ட் பண்ணி வாங்கி அதை கடைக்கெல்லாம் நாங்கள் புஸ்தகம் கொடுத்தா காசே வராதுங்க, விற்றுருவாங்க. கடைகளுக்கு புஸ்தகம் கொடுத்தா விற்றுருவாங்க, எங்களுக்கு காசு திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் இப்போ இருக்கிற காகிதம், விலை, அச்சு இதெல்லாம் இல்லாமல் எலக்ட்ரானிக் மீடியா வந்துருச்சு. அதில் நல்ல செய்திகளை கொண்டு போகலாம். ஏன்னா எங்களுடைய ஒளிபரவட்டும் இதழ் ஒரு மிகப்பெரிய வெற்றி, பல்லாயிரம் பேர் படிக்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதே மாதிரி அது பேச்சாளருக்கு பயன்படுது, ஹியூமன் ரிசோர்ஸ் ட்ரைனருக்கு பயன்படுது. அப்படி இருக்கும்போது சமய அந்த உணர்வு உள்ளவர்களுக்கு பயன்படக்கூடிய என்னுடைய பல காலத்து உழைப்பு அதை வீணாகாமல் பதிவு பண்ணணும், அதை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கிறோம். ஞான மலர்கள் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுருக்கிறோம். அந்த ஞான மலர்கள் இப்போ ஒரு உதாரணம் சொல்கிற பாருங்கள். நீங்கள்லாம் திருப்புகழ் பாடுவீங்க.
கோயிலில் போய் திருப்புகழ் பாடுறது எத்தனையோ பேர் பாடுவீங்க. திருப்புகழுக்கு ஒரு தனி அழகு உண்டு. ஒலி அழகு, மொழி அழகு, கருத்தழகு எத்தனையோ உண்டு. திருப்புகழுக்கு ஒரு தனித்த அழகு உண்டு. தரணியில் அரணிய முரண் நிற நியனுடல் தனி நகர் நுதி கொண்டு சாடுங்கு நெடுங்கிரி ஓடெந்து பயங்கரி. என்ன ஒலி அழகு இருக்கு பாருங்க, என்ன மொழி அழகு இருக்கு பாருங்க. சந்தம், தாளம். ஏன்னா அருணகிரிநாதர் தாளத்தில் வந்து மிகப்பெரிய நிபுணர். திருவண்ணாமலையில் வளர்ந்தவர். அவர் இசை தாளம் அதிலெல்லாம் மிகுந்த நிபுணத்துவம் வாய்ந்தவர் சத்குரு அருணகிரிநாதர். அவர் வாழ்க்கை ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஞானம் வந்தது, அதன் பிறகு அவருடைய பார்வை வேறையாக மாறிற்று. இருக்கட்டும். அப்படியே இந்த திருப்புகழை இன்னைக்கு படிக்கிறதுக்கு நமக்கு யார் உதவியாக இருக்கா, யார் அதை எடுத்து கொடுத்தா, அது எப்படி இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு வந்ததுங்கிறது எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? நம்ம யாருக்கு நன்றியோடு இருக்கணும் அப்படின்னு. வாரியார் சுவாமி என்ன பண்ணுவார், தம்முடைய பேச்சுக்கு முன்னாடி ஒரு திருப்புகழ் கைத்தலம் நிறைகனி பாடுவார். அவர் அந்த கைத்தலம் நிறைகனி அப்படின்னு ஆரம்பித்தா அந்த சொற்பொழிவு ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்புறம் ஒரு திருப்புகழ் பாடுவார். அந்த திருப்புகழுக்கு விளக்கம் சொல்லுவார் எப்படியாவது. அப்படி திருப்புகழை பரப்புவதில் பெரிய பணி செய்திருக்கிறார் வாரியார் சுவாமிகள். அதே மாதிரி திருப்புகழை வந்து படி விழாவில் வந்து பாடி பித்துக்குளி முருகதாஸ் அவர்கள் நிறைய பணி செய்திருக்கிறார். திருப்புகழ் பரவுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். அதன் பிறகு பல குடும்பங்களில் இருக்கிற பெண்களும் ஆண்களும் பாடுவதற்கு குருஜி ராகவன், அவர் கர்நாடக சங்கீத ஒரு நுட்பம் உடையவர். அதனால் அந்த திருப்புகழை பாடுவதில் அவர் ஒரு முறையை ஏற்படுத்தி வைத்தார். அருட்கவி சாதுராம் சுவாமிகள்னு ஒரு பெரியவர் இருந்தார். அவரும் அது மாதிரி திருப்புகழை பரப்புவதில் அவரே ஒரு பெரிய கவிஞர். அந்த மாதிரியான பணிகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள். ஆனால் எல்லாருக்கும் முன்னாடி இந்த திருப்புகழ் தமிழ்நாட்டில் கிடைக்கிறதுக்கு யார் காரணமாக இருந்தால், இது வரலாற்று செய்தி. இப்போ ஒரு சமயம் அப்படின்னு எடுத்துக்கிட்ட உடனே மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எந்த சாமியை கும்பிட்டா என்ன கிடைக்கும், லாப நஷ்ட வியாபாரம். அதையும் தாண்டி கொஞ்சம் வாங்களேன், கொஞ்சம் ஆழமான செய்திகளை படிப்போமே. ஒரு சமய இதழ்னு சொன்னால் அது நம்முடைய அறிவை வளர்க்கக்கூடிய வரலாற்று ஞானம், மொழி அறிவு, கல்வி அறிவு எல்லாத்தையும் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் எனக்குள்ளே இருக்கிறதால இப்போ திருப்புகழை பற்றி ஒரு செய்தியை சொல்லிட்டு அதை ஞான மலர்களை நீங்கள் படிக்கலாம் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு சொல்ல போகிறேன். திருப்புகழ் நமக்கு எப்படி கிடைச்சிது? திருப்புகழ் நம்ம கையில் இன்றைக்கி புஸ்தகமாக கிடைக்கிது. முதல்ல வாரியார் சாமி போட்டிருக்கிறாரு, வேறு பல பேர் திருப்புகழ் பதிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. நமக்கு அது ரொம்ப ஈஸியாக தெரியுது இன்றைக்கி. எப்படி ஊவே சாமிநாதையர் வந்து பல நூல்களை எல்லாம் ஏட்டிலேருந்து எழுதி அச்சுக்கு கொண்டு வரதுக்கு படாத பாடுபட்டாரோ, அது மாதிரி ஒரு பெரிய மனுஷன் திருப்புகழுக்காகவே வாழ்ந்திருக்கிறார். அவருடைய பெருமை என்னன்னு நமக்கு தெரியணுமா இல்லையா? இங்கிலீஷ்காரர்கள், பிரிட்டிஷ்காரர்கள் நம்மளை ஆண்டார்கள் பாருங்க. அப்படி ஆண்ட காலத்தில் அவர்கள் வந்து பிரிட்டிஷ்காரர்களுடைய ஆட்சியில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியர்களுக்கு உயர்ந்த பதவிகள் கொடுக்க மாட்டாங்க.
ஒரு நல்ல கல்வி அறிவு உடையவர்கள், இப்போ நம்ம ஐஏஎஸ்ன்னு சொல்கிறது ஐசிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் ரேங்க் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆற்றலுடைய ஒரு இந்தியர் இருந்தால் கூட அவரை கொஞ்சம் அந்த டிகிரேட் பண்ணி இதுக்கு தான் இனவாதம் அப்படின்னு பேர். எல்லா இடத்துலையும் பேரினவாதம் அப்படிங்கிறது தான் நிற்கும். ஆனால் இந்தியாவில் கொஞ்சமாக இருந்த ஆங்கிலேயர்கள் இங்கே பெருசாக இருந்த இந்தியர்களை கேவலப்படுத்தினாங்க. சரி, நம்ம அடிமை புத்தி, நம்ம அடிமையாக இருந்துட்டோம், அது வேறு சமாச்சாரம், தள்ளி வைங்க. ஒரு கலெக்டருக்கு உரிய மாவட்ட ஆட்சித்தலைவருக்குரிய அளவு நல்ல அறிவும் திறமையுமா ஒருவர் இருந்தால் மிஞ்சி போனால் அவரை ஒரு முன்சீப்பு அப்படிங்கிற ஒரு ரேங்க்கு அது வரைக்கும் அவங்க உட்காத்தி வைப்பாங்க. அது மாதிரி 1871 எப்படி 1871 மஞ்சக்குப்பம் அப்படிங்கிற ஒரு ஊரில் அது மாதிரி வழக்காடக்கூடிய அந்த நீதிமன்றத்தில் நீதிபதியாக முன்சீப் கோர்ட்டு, அதில் நீதிபதியாக மாவட்ட முன்சீப்பாக வ. த. சுப்பிரமணிய பிள்ளை அப்படின்னு ஒருவர் பணிபுரிந்தார். அவர் பேராவது இன்னைக்கு திருப்புகழ் பாடுற எத்தனை பேருக்கு தெரியும்? திருப்புகழ் அப்படின்னு உடனே பல பேர் முருகனை நினைங்க, அருணகிரிநாதரை நினைங்க, நம்ம கைக்கு இப்போ கிடைக்கிறதுக்கு யார் பாடுபட்டான்னு உங்களுக்கு தெரியணும்ல. அவர் அது பாருங்க, என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்சிடென்ட் பாருங்க. அதாவது சிதம்பரம் நடராஜர் கோயில் பற்றி ஒரு வழக்கு, காலங்காலமாக அந்த வழக்கு ஓயறதே கிடையாது. 1871 ஒரு வழக்கு இருந்திருக்குது. மாவட்ட முன்சிப்பா அப்போ சுப்பிரமணிய பிள்ளை உட்காந்துருக்கிறாரு. அப்போ சிதம்பரம் தீட்சிதர்கள் வழக்குக்கு ஆதாரமாக ஒரு திருப்புகழை எடுத்து காட்டியிருக்கிறாங்க. அந்த திருப்புகழை சொல்லும்போது வேத நூன்முறை வழுவாமே தினம் வேள்வியால் எழில் புனை 3000 மேன்மை வேதியர் மிகவே பூசணி புரி கோவே அப்படின்னு. அதாவது வேத நெறிப்படி பூசணையை செய்து கொண்டிருக்கிற வேதியர்கள் அவர்களால் தொழப்படுகிற முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி பாட்டில் வருது. இந்த ஒரு திருப்புகழை எடுத்து வச்சுக்கிட்டு அப்போ சிதம்பரம் கோயில் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு அவங்க வாதத்தை முன் வைக்கிறாங்க. அது கரெக்டாக. ஒரு கோயிலில் வந்து ஒருவர் வந்து வழிபாடு செய்கிறார், அவரால் வழிபாடு செய்யப்படுகிறதுன்னு ஒரு பாட்டில் இருக்குது. உடனே அந்த கோயில் என்னது அப்படின்னு அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறார். விவாதம் நடத்தி கொண்டே இருந்த சிதம்பரம் தீட்சிதர்கள் தங்களுக்கு ஆதரவாக ஒரு திருப்புகழை மேற்கோள் காட்டின உடனே ஒரு நிமிடம் மாவட்ட முன்சீஃபாக இருந்த சுப்பிரமணிய பிள்ளை என்ன பண்ணார், அது என்ன பாட்டு நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறார். ஐயா, இதுக்கு திருப்புகழ் அப்படின்னு பேர் அப்படின்னு. அது எத்தனை பாட்டு இருக்குது அப்படின்னார். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆனால் இந்த திருப்புகழ் வந்து பாடுற வழக்கம் உண்டு, இது முருகனை பற்றிய பாடல், அந்த பாடலில் இப்படி ஒரு ரெஃபரன்ஸ் ஒரு மேற்கோள் இருக்குது அப்படின்னு. அப்போ அந்த மற்ற பாட்டெல்லாம் எனக்கு வேணுமே, ரொம்ப நல்லா இருக்கேன் அந்த பாட்டு கேட்கறதுக்கு. பாருங்கள், ஒரு நீதிபதியாக உட்காந்துருக்கிற வெறும் வழக்குன்னு மட்டும் கவனிக்கல, அவருடைய மனம் வந்து அந்த கவிதையில் லயிச்சிருச்சு. அந்த மொழி அழகு, ஒலி அழகில் ரொம்ப ரசித்து போய் எனக்கு அது முழுக்க வேணும், அந்த பாடல்லாம் வேணும் அப்படின்னு சிதம்பரம் தீட்சிதர்கள் சொல்லிட்டாங்க. எங்ககிட்ட வேறு ஓலைச்சுவடி இல்லை, வேறு பாடல்கள் இல்லை, இவைகளெல்லாம் திரட்டி கொடுக்கக்கூடிய சக்தியும் எங்களுக்கு இல்லை, எங்ககிட்ட அந்த மாதிரியான பாடல்களெல்லாம் இல்லை அப்படின்னு. அவருக்கு உடனே மனம் வருந்துகிறது. நாம் ஒரு சின்ன அதிகாரமுடைய பதவியில் உட்கார்ந்துருக்கிறோம், இவ்வளவு அருமையான ஒரு தமிழ் பாடலை கேட்டோம், இனிமே நம்முடைய முழு வாழ்நாள் வேலை என்ன அப்படின்னா இந்த பாடல்கள் எங்கெங்கே இருக்குன்னு தேடணும் அப்படின்னு. நம்ம ஊவே சாமிநாதையர் அதுக்கு தேடினதை ஒரு வகையில் வரலாற்றில் படிக்கிறோம். திருப்புகழுக்காகவே ஒருத்தர் தேடினாருங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இப்போ சமய உலகத்தில் திருப்புகழ் பாடுறது, பலனடைகிறது அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்காக சுப்பிரமணிய பிள்ளை படாத பாடு பட்டாரு அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து சமய உலகத்து மக்களுக்கு வரணுமா இல்லையா? இது ஆயிரக்கணக்கான பாட்டு இருக்குங்கிறான் ஒருத்தன், 16,000 பாட்டு இருக்குது அப்படிங்கிறான். ஓலைச்சுவடிகளில் வந்து அங்கே கிடைக்கும் இங்கே கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவர் தன்னுடைய அரசாங்க வேலைக்கு நடுவிலேயே எங்கே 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 திருப்புகழ் எங்கே கிடைக்கும்னு அங்கே இங்கே எல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறார். ஆறுமுக நாவலர் ஒரு மிகப்பெரிய சைவ பெரியவர். அவர் 1876ஆம் ஆண்டு ஒரு வினா விடை இந்த சமயம் பற்றி எழுதுகிறார், பாலபாடம். அதில் 6 திருப்புகழை அவர் குறிப்பிட்டார், அதை எடுத்துக்கிட்டார் உடனே. 1878 ஜூன் 28ஆம் தேதி காஞ்சிபுரம் புத்தேரி தெரு அண்ணாமலை பிள்ளை அவர்கிட்ட ஒரு 750 பாடல் கொண்ட ஏட்டுச்சுவடி இருக்குது அப்படின்னு அவர்கிட்டேருந்து அதை வாங்கிக்கிறாரு. அப்புறமா இன்னொரு ஊர் எதை பாருங்க, எந்தெந்த ஊர் பாருங்க, பின்னத்தூர் சீனிவாச பிள்ளை அவர்கிட்ட ஒரு 400-450 பாட்டு இருக்குது அப்படின்னு யாரோ சொல்கிறாங்க. அப்புறம் அவர்கிட்ட போய் அதை வாங்கிக்கிறாரு. அப்புறம் இன்னும் தேட தேட அதுலேயே அவர்கிட்ட இன்னொரு 150 பாட்டு வேற கிடைச்சது. அப்புறம் கருங்குழி ஆறுமுக ஐயர் அப்படிங்கிற ஒரு வீரசைவர் அவர்கிட்ட 1881 ஒரு 900 திருப்புகழ் உள்ள ஒரு ஏடு கிடைக்கிது. இப்போ இதில் இருக்கிறது அதில் இருக்குது, சிலது அதில் இல்லாதது இதில் இருக்குது. இது எல்லாத்தையும் உட்காந்து சார்ட் அவுட் பண்ணணும். அப்புறம் திருமருகல் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் 1901 ஒரு 750 பாடல் உள்ளது கிடைக்கிது. அதே மாதிரி ஊவே சாமிநாதையர் எப்படி தேடினாரோ அப்படி போய் தேடி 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 இவர் அவர் தன்னுடைய என் சரித்திரத்தில் அதை பதிவு பண்ணியிருக்கிறார். அதனால அவங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அப்படியும் இப்படிமா தேடி எம் அருணகிரிநாதர் ஓது 10,000 திருப்புகழ் அமுதுமே என்று ஒரு ஒரு மேற்கோள் இருக்கிறதால அப்போ 10,000 இருக்குமோ 10,000 இருக்குமோ அப்படின்னு தேடி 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 அலையிறார். கடைசியாக கிடைச்சதெல்லாம் பரவாயில்ல, ஏதோ இது வரைக்கும் வந்தது, செப்பனிட்டு ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டது. ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். சிவ சிதம்பரம் முதலியார்னு ஒரு பெரியவர்கிட்ட கொடுத்து 1891 இதையெல்லாம் சீர்திருத்தி கொடுங்க அப்படின்னு கேட்குறார். உடனே சுப்பிரமணிய பிள்ளை அவருடைய வேண்டுகோளை ஏற்று சிவசிதம்பரம் முதலியார் அதுவே ஒரு வேலையாக பல்லாண்டுகள் செய்கிறார். கஷ்டப்பட்டு பாடுபட்டு கடைசியில் அதை அச்சுக்கு கொண்டு வந்து ஒரு அச்சு பணியாக புத்தகமாக வந்து அவர் கையில் சேர்ந்த போது அவர் கண்ணீர் விட்டு எழுதார். எப்படி ஓரளவுக்கு ஒரு 1000 சில்லற பாட்டு அவருக்கு கிடைச்சது, 1300 சில்லற அது மாதிரி பாட்டு கிடைச்சது. அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார், நல்ல வேளை இவ்வளவாவது கிடைச்சதே அப்படின்னு. அவர் தம்முடைய டைரியில் 1895 9/4 எழுதுறாரு, என்ன நல்ல வேளை இதையாவது செய்யக்கூடிய பதிப்பு வேலை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சதே அப்படின்னு. அப்புறம் சில பிழை திருத்தங்களோட இரண்டாவது பதிப்பு வெளியாகிறது. திருப்புகழில் என்ன அழகுனா, அது மாதிரி சந்தம் நீங்கள் தேடி தேடி பார்த்தாலும் எங்கேயுமே கிடைக்க முடியாது. 1324 திருப்புகழ் பாடல்னு ஒரு குறிப்பு இருக்குது. சந்தமுனி, அதாவது சந்தங்கள் வேறுபட்டது. 857 சந்தங்கள் அப்படின்னு வேற இடத்துல, 178 தாள அமைப்பு அப்படின்னு. இப்படி சந்த பேதம் தாள பேதம் எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு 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 விதமான ஒழுங்குக்கு கொண்டு வந்து திருப்புகழை வெளியிடுறார். இப்போ பாருங்கள், முருக பக்தி என்பது முருகன்கிட்ட போய் நீங்கள் வரம் வாங்கிட்டு வர மட்டும் இல்லை, அந்த முருகனுக்காக அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழை தேடி படாத பாடுபட்டு அச்சு போட்டு ஒரு மனுஷன் கொடுத்துருக்கிறாருன்னா அவருக்கு நாம் நன்றி சொல்லணுமா இல்லையா? பிறகு அவருடைய மகன் செங்கல்வராய பிள்ளை அதை பரப்புவதை ஒரு பெரிய பணியாக கொண்டு அந்த காரியத்தை செய்கிறார். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரியும் சமயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சமயம் வளர்வதற்கு வெவ்வேறு வகையிலே உழைத்த பெரியோர்கள் அவர்களது பெருமை தெரியணும் அப்படின்னு இதெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி வித்தியாசமான கோணத்தில் ஒரு சமய இதழ் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும், சமய நூல் எடுத்துகிட்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சதுக்காக ஒரு செய்தி சொல்லி முடிச்சிடுறேன். வெறும்னா இதே மாதிரியாக வெறும் தேடல், தத்துவம், குறிப்பு அப்படின்னு இல்லை, ரொம்ப வாழ்க்கைக்கு எளிமையான பல உண்மைகளையும் அதில் வெளியிடுறோம். இப்போ பல பேர் தன்னை ரொம்ப அகங்காரமாக எல்லாம் தெரிஞ்ச பெரிய மனுஷன்ற மாதிரி திமிராக பேசுவான். ஆனால் அப்படியெல்லாம் இந்த உலகத்தில் எவனுமே கிடையாது. இந்த சர்வஜன்னு ஒரு சொல் இருக்குது, அதாவது எல்லாம் தெரிஞ்சவன் அப்படின்னு தன்னை சொல்லிக்கிட்டு வரவன். அதை பற்றி ஒரு கதை பாருங்கள். கூரத்தாழ்வார்னு ஒரு பெரியவர் இருந்தார். அந்த கூரத்தாழ்வாருடைய மூத்த மகன் பராசர பட்டர். அவர் இளம் பருவத்திலேயே பேரறிவு படைத்தவராக விளங்கினார். ரொம்ப நுட்பமான அறிவுடையவராக அவர் விளங்கினார். அந்த காலகட்டத்தில் ஒருத்தர் சர்வஜன், அதாவது எல்லாம் தெரிஞ்சவன் எல்லாம் தெரிஞ்சவன் பல்லக்கில் ஊர்வலமாக வர்றான். அவன் 4 பேர் தூக்கிட்டு வர்றான். சர்வஜ பண்டிதர் வருகிறார், சர்வஜர் பண்டிதர் வருகிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பராசர பட்டர் தெருவில் அப்போ குழந்தையா விளையாடிக்கிட்டு இருக்கிறார். வயசு எவ்வளோ தெரியுமா? 5 வயசு. 5 வயசு அந்த குழந்தைக்கு. அவர் எப்படி பார்த்தார், யார் இவர் அப்படின்னார். எல்லாம் தெரிந்தவர்.
சர்வஜர், எல்லாம் தெரிஞ்சவர், எல்லாம் தெரிஞ்சவர் எப்படி இந்த உலகத்தில் இருக்க முடியும்? உடனே அவரை கேட்டார், நீர் எல்லாம் தெரிந்தவரா அப்படின்னு கேட்டார். பல்லக்கில் உட்கார்ந்திருந்தவர். நாம் எல்லாம் தெரிந்தவன் அப்படின்னார். உடனே கீழே இருந்து மணல் இருக்குல்ல, அதை அப்படி அள்ளி இப்படி இப்படி காமிச்சிட்டு, இதில் எவ்வளவு மண் இருக்குது சொல்லுங்க அப்படின்னார். இதில் எவ்வளவு மண் இருக்குது சொல்லுங்க. இது எப்படி அவருக்கு தெரியும்? ஒரு இப்படி யோசிச்சார், இதெல்லாம் வேண்டாத விதண்டாவாதம், நீங்கள் தான் எல்லாம் தெரிஞ்சவர் தான், இதில் மொத்தம் எவ்வளோ மண் இருக்குது அதை சொல்லுங்கள். இதில் 4,32,000 எழு கடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம். திருப்புகழ்ல சொல்றார், கடல் மணலை யாராவது அள்ளி அளந்து பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறார். அது மாதிரி இவர் கேட்குறார், சொல்லு இதில் எவ்வளோ மண் இருக்குது சொல்லு அப்படின்னு. அவர் இப்படி பார்த்துட்டு, எப்பா நீ என்னை ரொம்ப மடக்கிட்ட, நான் இறங்கிக்கிறேன், பல்லக்கை விட்டு இறங்கி எல்லாம் தெரிஞ்சவன் என்னை சொன்னது தப்பு, எனக்கு தெரியாதுன்னு எவ்வளவோ இருக்குது அப்படின்ட்டு, நீ என்னை கேள்வி கேட்டியே எனக்கு தெரியுமா, ஏன் உனக்கு தெரியுமா பதில் சொல்லுன்னாரு. அவர் சொன்னார், ஓ சிம்பிளாக சொல்லலாம், என்ன இது எவ்வளோ மண்ணுன்னு கேட்டால் ஒரு கைப்பிடி மண்ணுன்னு சொல்ல வேண்டியது தானே, ஒரு கைப்பிடி மண்ணுன்னு சொல்ல வேண்டியது தானே, அது கூட உனக்கு தெரியலையானா. தொப்புன்னு அந்த ஆள் காலில் விழுந்தான். பல பேருக்கு சொல்ல திமிரு, நான் ரொம்ப படித்தவன், பெரிய ஆள், எனக்கு தெரியாது ஒன்றுமே இல்லை அப்படிலாம் சொல்லுவான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. 5 வயசு குழந்தைகிட்ட ஒன்றுமே இல்லை, கைப்பிடி மண்ணுன்னு சொல்ல தெரியலையே உனக்கு அப்படின்னு பராசர பட்டர் அவரை ஒன்றும் இல்லாதவராக ஆக்கினார். அப்போ தான் அதை கேள்விப்பட்ட உடனே இவர் யார் அப்படின்னு கேட்குறார். கூரத்தாழ்வானுடைய மகன் அப்படின்னு தெரிஞ்சால், தாய் 8 அடி பாய்ச்சா குட்டி 16 அடி பாயுமேப்பா, பறப்பதன் குஞ்சு தவழுமோ ஏன்னா அழகான ஒரு ஃப்ரேஸ் பாருங்கள், பறப்பதன் குஞ்சு தவழுமோ அப்படின்னு பாராட்டினார். இது போன்ற நல்ல செய்திகளை உள்ளடக்கியதாக ஞான மலர்கள் உங்கள் வீட்டில் மனம் வீச வருகிறது. அந்த ஞான மலர்களை நீங்கள் ஃபோன்லேயே படிக்கலாம், நெட்டில் படிக்கலாம், மெயிலில் படிக்கலாம். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி எலக்ட்ரானிக் மீடியாவில் படிக்கிறதுக்கு வசதியாக நாங்கள் இப்போ கொண்டு வர்றோம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இப்போ இதுக்கு கீழே அந்த லிங்க் இருக்குது, அந்த லிங்கை போய் சொடுக்குங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸு, அதில் லிங்க் இருக்குது, அதை சொடுக்குங்க. அதில் உடனே ஞான மலர்கள் உங்களுக்கு படிப்பதற்கு வரும். பிறகு உங்கள் முகவரியை குறிப்பிட்ட அந்த மெயில் அந்த முகவரிக்கு அனுப்பிடுங்க. தொடர்ந்து உங்களுக்கு இதழ் தயாரான உடனே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வாட்ஸ்அப்பில் படிக்கலாம், மெயிலில் படிக்கலாம், பல வகையில் நீங்கள் படிக்க முடியும். கணினி மூலமாக படிக்கலாம், எல்லாத்துக்கும் அதில் வாய்ப்பு இருக்குது. தயவுசெய்து அந்த ஞான மலர்களை தொடர்ந்து படிப்பதை ஒரு வழக்கமாக ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு உண்மையான சமய அறிவு பெறுவதற்கு அது உண்மையாகவே உங்களுக்கு துணை புரியும்.